மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் வயநாடு காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்திக்கு ஒவ்வொரு மாநில நீதிமன்றத்திலும் சிக்கல் மேல் சிக்கலாக இருந்து வருகிறது. இந்துக்கள் குறித்து பேசி வழக்குகள் வாங்குவதை வாடிக்கையாக வைத்து வரும் ராகுல் காந்திக்கு தற்போது பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பது காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குஜராத் மாநிலத்தில் உள்துறை அமைச்சராக amitsha இருந்தபோது சொராபுதீன் ஷேக் என்பவர் என்கவுண்டர் மூலம் கொல்லப்பட்டார். இந்த விவகாரத்தில் amitsha மீது அதிக அழுத்தம் இருந்தது. amitshaவை கைது செய்ய சிபிஐ தேடிய போது திடீரென 4 நாட்களுக்கு காணாமல் போனார். இதன் பின் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டார். அதற்கு பிறகு 3 மாதங்களில் ஜாமீனில் வெளியே வந்த amitsha பாஜக ஆட்சிக்கு வந்தபோது மொத்தமாக விடுதலை செய்யப்பட்டார். இது குறித்து பேசிய ராகுல் காந்திக்கு பிடிவாரண்ட் வந்திருக்கிறது. amitsha சிறையிலிருந்து வெளியே வந்ததும் பாஜக தேசிய தலைவர் பதவியிலிருந்து வந்தார். அப்போது கர்நாடகாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் ராகுல் காந்தி பேசுகையில், கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் கட்சித் தலைவராக இருக்கிறார் என்று கூறினார். இதனால் ராகுல் காந்திக்கு எதிராக பல மாநிலங்களில் இருந்து அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வகையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக தலைவர் பிரதாப் கத்தியார் ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் சாய்பாசாவில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு 2018ஆம் ஆண்டு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து உத்தரவிடப்பட்டது. அதற்கு பிறகு அவதூறு வழக்கில் ஆஜராகும்படி ராகுல் காந்திக்கு சம்மன் அளிக்கப்பட்டது. ஆனால் ராகுல் காந்தி தேர்தல் அதற்கு முன்னதாக பல வழக்குகள் என இந்த வழக்கில் கோட்டை விட்டார். பல முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்து வந்திருக்கிறார் ராகுல் காந்தி. ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் தற்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த பிடியாணையை எதிர்த்து ராகுல் காந்தி மனு தாக்கல் செய்தார். அதனை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதன் பிறகு ரேபரேலி தொகுதி எம்பி தரப்பில் அவதூறு வழக்கில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கோரப்பட்டது. அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஜூன் 26ஆம் தேதி நீதிமன்ற முன்னிலையில் ராகுல் காந்தி ஆஜராக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ராகுல் காந்திக்கு இந்த வழக்கு தற்போது சிக்கலாகவே பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்துக்கள் குறித்து அமெரிக்காவில் பேசியது தொடர்பான வழக்குகளும் எம்எல்ஏ எம்பிக்கள் விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து வருவதால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நபராக சொல்லப்படும் ராகுல் காந்தி மக்களிடத்தில் அவதூறான கருத்துக்களை மட்டுமே பெற்று வருகிறார். பாஜக தனது வளர்ச்சியை மேன்மேலும் அடைந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.